பல்லடம் செய்தியாளர் நேசபிரபு மீதான கொலை முயற்சி, பல்லடம் சிறப்பு பிரிவு காவலர் சுபின் சிறப்பு படையினரால் கைது. tiruppur மாவட்டம் பல்லடத்தில் தனியார் தொலைக்காட்சியில் செய்தியாளராக பணிபுரிந்து வந்த காமநாயக்கன் பாளையத்தைச் சேர்ந்த நேசப்பிரபு என்பவர் கடந்த மாதம் மர்ம கும்பலால் வெட்டப்பட்ட நிலையில் பலத்த காயங்களுடன் கோவையில் உள்ள தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வீடு திரும்பினார். பல்லடம் செய்தியாளர் நேசப்பிரபு வெட்டப்பட்ட வழக்கில் ஏற்கனவே பனிரண்டு பேர் கைது செய்யப்பட்டு விசாரணையின் போது தப்பிக்க முயன்றதாகவும் அப்போது நான்கு பேருக்கு கால் முறிவு ஏற்பட்டதாகவும் kovai அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருவதாகவும் போலீசார் தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. இந்நிலையில் பல்லடம் காவல் நிலையத்தில் பணிபுரிந்து வந்த காவலர் சுபின் பிரபு என்பவர் குறித்து நேசப்பிரபு செய்தி வெளியிட்டதாகவும் இதனால் சுபின் பிரபு பணியிடை நீக்கம் செய்யப்பட்டார். இந்த முன் விரோதம் காரணமாக சுபின் பிரபு கூலிப்படையை ஏவி நேசப்பிரபு மீது கொலைவெறி தாக்குதல் நடத்தியதாக சந்தேகித்து போலீசார் சுபின் பிரபுவை தேடி வந்தனர். இந்நிலையில் தலைமறைவாக இருந்த சுபின் பிரபுவை நேற்று இரவு தனிப்படை போலீசார் கைது செய்து tiruppur மாவட்ட சிறையில் அடைத்துள்ளனர். விசாரணையில் காவலர் சுபின் பிரபுவுக்கு இந்த வழக்கில் தொடர்புடையது தெரியவந்துள்ளது.